பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி குறைப்பை திருப்பூர் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்றுள்ளனர்.
இப்போ ஜிஎஸ்டி வந்து பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் வந்து மிஷின் அசசரிஸ்க்குலாம் வந்து குறைச்சிருக்காங்க. இதை வந்து திருப்பூர் மக்களின் சார்பாக வந்து அன்புடன் வரவேற்கிறோம்.
இப்போ இந்த ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்து உதிரி பாகத்துக்குலாம் கொடுத்துருக்காங்க, மிஷினரிஸ்க்குலாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து வரவேற்கத்தக்கதுங்க. அது வந்து அதனால எங்களுக்கு வந்து நல்ல நன்மை தான் அடையிறோம்.
நான் வந்து ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் தான் நான் இருக்கிறேங்க. எனக்கு கூலி வேலைக்கு தான் போகிறோம். நமக்கு வ- வருமானம் அவ்வளோ பெருசு பெரியான வருமானம் கிடையாது. இப்போ மாதமானா வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நாலாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் தாங்க புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஒரு பன்னெண்டு பர்சன்ட் குறைச்சங்காட்டி நமக்கு வந்து ஒரு நார்மலாக கொஞ்சம் ரேட்ல கம்மியானங்காட்டி எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க.
ஜிஎஸ்டி வரி குறைப்பை நம்மளுக்கு அளித்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை இந்த திருப்பூர் மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.